வணக்கம், பிளான்ட் டாக்டர் சேனலுக்கு தங்களை வரவேற்கிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணுங்கள்.
சார் வணக்கம். நம்ம அலெக்ட்டோ பயன்படுத்தின காலிஃப்ளவர் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடித்து இப்போ ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆகிட்டு, 2 வாரம் 14 நாள் 15 நாள் ஆயிடுச்சு. இப்போ அடித்ததுக்கும் அடிக்காததுக்கும் உங்களுக்கு காட்டு. இப்போதைக்கு இது வந்து அடித்தது இதனோட க்ரோத்தை பாருங்கள், எந்த பெருசாக ஓட்டை எந்த இதுவுமே இருக்காது. மற்றபடி பயிரோட க்ரோத்து எல்லாமே பாருங்கள் ஈக்குவலாக நல்லா கிருக்கு நல்லா க்ரீனிஷ் நல்லாயிருக்கும். இது எந்த ஒரு ஓட்டை எதுவுமே இல்லை, தாக்கம் எந்த மாதிரி இது இல்லை, பார்த்துக்கோங்க நீங்களே பாருங்கள். இது அலெக்ட்டோ நம்ம பயன்படுத்தின நம்ம காலிஃப்ளவர். இது பார்த்தீங்கன்னா அலெக்ட்டோ பயன்படுத்தின வயலுங்களா. சார் வணக்கம். இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பயன்படுத்தாத வயல், அதே வயலில் பயன்படுத்தாது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து பயன்படுத்தின வயல். இது அடுக்க பார்த்தீங்கன்னா இந்த ரோவில் வந்து பயன்படுத்தாத வயல். இதனோட பயிரோட அடர்த்தியை பாருங்கள். மற்றபடி ஓட்டை செடியோட ஓட்டையில் பாருங்கள், அதிகமாக புழு தாக்கியிருக்கும். பெருசாக பயிரில் வந்து வளர்ச்சியுமே இருக்காது. வளர்ச்சி கம்மியாக இருக்கும். தாக்கம் புழுவோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் அந்த இதில் பார்க்கும்போது புழு ஓட்டை அந்த மாதிரி எதுவுமே பெருசாக இருக்காது. இதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாமே வளர்ச்சி எல்லாமே கேப்பு பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கும் கேப் டிஃப்ரெண்ட் வந்து ரொம்ப இருக்கும். பெருசாக அடர்த்தியாக இருக்காது. நம்ம பயன்படுத்தினதில் நல்லா நல்ல க்ரோத் இருக்கும். மற்றபடி புழுவோட தாக்கமும் இல்லை, பயிரில் ஓட்டை எந்த இதுவுமே இருக்காது. இதில் நான் பயங்கர ஓட்டை புழுவோட தாக்கம் அதிகமாக இருக்குது.
நம்ம indofil.
வணக்கம், நான் செந்தில்குமார் பேசுகிறேங்க. லட்சுமாபுரம் செந்தில்குமார். அலெக்டோன்னு indofil கம்பெனியில் அலெக்டோன்னு ஒரு மருந்து விட்டுருக்காங்க. அது வந்து இப்போ காலிஃப்ளவருக்கு பெஸ்ட்டாக இருக்குது. புழுவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகுது. செடி வளர்ச்சியும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குது. நீங்கள் வந்து இந்த மருந்து வந்து பயன்படுத்தலாம். வளர்ச்சியும் முதற்கொண்டு இப்போ இது பக்கத்தில் உள்ள செடி வந்து அவ்வளோக்கா வளர்ச்சி இல்லை. அதை விட இது பெஸ்ட்டாக இருக்குது. போதுங்களா?